வணக்கம் நண்பர்களே, நான் Kovai driver. என்ன வீடியோன்னு பார்க்குறீங்க, காருக்குள்ள யார் இல்லைன்னு பார்க்குறீங்களா? முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆனைக்கட்டி போன ஃபுல் வீடியோ வருங்க, ஃபுல்லாக பாருங்கள். மெயினாக எதுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனைக்கட்டியில் அகலியில் ரூம் ஸ்டேலாம் இருக்குது, நல்ல நல்ல இடமெல்லாம் இருக்குது. ஆனால் ரோடு கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனைக்கட்டி போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ரோ ரோடே இல்லைங்க, அப்படி இருக்குது. கார்லாம் பார்த்தீங்கன்னா போல்ட்டு நட்டு நீங்கள் ஸ்பேனர் இதெல்லாம் கையிலேயே கொண்டு போயிருங்க. அப்பப்போ கஸ்டமர் இறக்கி விட்டு டைட் பண்ணிடுங்க. அந்தளவுக்கு இருக்குது ரோடு ஒரு இடத்துலலாம். இருந்தாலும் அப்படியே மெதுவாக ஓட்டிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஒரு சில இடத்துல அலோவ் பண்ணல, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நம்ம ஆனைக்கட்டி வாடகையை முடிச்சு விட்டாச்சு. முடிச்சுட்டு கஸ்டமர் இறக்கிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரி, முடிச்சிருக்கான என்ன நம்ம ஸ்டார்டிங் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அது வருங்க. அந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், கடைசி வரைக்கும் போடுவோம். நம்ம அதில் அந்த செல் நம்பர், அந்த ஹோம் ஸ்டே செல் நம்பர் எல்லாமே லிங்க் எல்லாமே வருங்க. நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுன்னு பண்ணிக்கிறேன். Tata, bye bye. Hi friends, Kovai driver. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கஸ்டமர் கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம பழைய கஸ்டமர் வால்பாறை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த கஸ்டமர் வந்து இப்போ நம்ம ஆனைக்கட்டியில் நம்ம ஆனைக்கட்டியில் வந்து சுற்றி பார்க்கலான்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கேட்டிருந்தாங்க. வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, இடமெல்லாம் வீடு அவர் கந்தாமுத்தூர் சைடு தான் இருந்தாங்க. கோயில், வீடு, கஸ்டமர் பாருங்க நிற்கிறாரு. ஆமாங்க, கோயில் சூப்பராக இருக்குங்க வீடு. இங்கே தான் பிக்கப், இங்கே தான் ட்ராப்பு. நாளைக்கு சாயங்காலம் தான் வருவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஆனைக்கட்டி போய்ட்டு எதாவது கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஆனைக்கட்டி வரைக்கும் தான் நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் அட்டப்பாடி, அகலி அந்த மாதிரிலாம் போனதே இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். வால்பாறைக்கு ஃபஸ்ட் டைம் இவங்கள தான் கூட்டிகிட்டு போனேன். அதனால் எனக்கே இது ரெண்டாவது அனுபவம் இவங்களோட போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா வந்தாச்சுங்க நம்ம ரூமுக்கு. இதாங்க ரூமு. வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு சாப்பாடு கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பி நம்ம லொக்கேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. கரெக்டாக நம்ம லொக்கேஷன் அகலியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வியூ பாயிண்ட் வந்துடுங்க. இந்த வியூ பாயிண்ட் வந்து ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னா நரசிமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட்டு, அங்கே ஒரு லொக்கேஷன் இருக்குதுங்க. அது ஏதோ ரிவர் மாதிரி ஆறு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போகிறக்கு தான் பிளானுங்க. இது போகிற வழியில் இதை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. இது ரொம்ப பக்கமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு மாதிரி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இங்கே கொஞ்சம் வெயில் பட்டையை கிளப்புச்சுங்க. காற்று தான் பயங்கரமாக அடிக்குது. வெயில் எந்த அளவுக்கு அடிச்சதோ அதே மாதிரி காற்று அடிக்கிறதுக்கு அடிக்க அந்த வெயிலை தெரியல, காற்று தான் தெரிஞ்சுது. வெயில் அந்தளவுக்கு தெரியல நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் போகலாங்க. ஆனால் நம்ம மேலே வரைக்கும் போக முடியல, கஸ்டமரு வேண்டான்ட்டாங்க. நான் சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேங்க. சரி அப்படியே ஒரு கவர் பண்ணிடலாம் நம்ம வீடியோவில் அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா நீங்கள் வர்றவங்க மேலே வரைக்கும் நடந்து போகலாம். நடந்து போனால் வியூ பாயிண்ட் பார்த்துக்கலாம். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இயற்கையை ரசிக்கலாம் அப்படின்னீங்கன்னா அந்த காற்று இயற்கையை ரசிக்கலான்னா போகலாம். அப்புறம் ரீல்ஸ் பண்ணலான்னு நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. டவரே இல்லைங்க அங்கே.
வோடாஃபோன் பிஎஸ்என்எல் மட்டும் தான் கிடைக்கிது. ஏர்டெல்லில் ஜியோலாம் கிடைக்கலைங்க அங்கே. அதையே இது பண்ணிக்கோங்க, பார்த்து இது பண்ணுங்கள் போகிறவங்க. இது எதுக்கு இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நான் போய் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறேன், அது எல்லாம், அதாவது என்னென்ன பிரச்சனை அங்கே இருக்குதுன்னு அதை ஒரு வீடியோவே போடலான்னு தான் போட்டேன். அங்கே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த நரசிமுக்குக்கு வந்து போகலிங்க. அங்கே வந்து கூட்டமாக இருந்துச்சு, கோயிலுக்கு போயிடலான்ட்டாங்க கஸ்டமரு. ஸோ அந்த கோயிலுக்கு வந்தால் இந்த கோயில் ஆப்போசிட்டில் ஒரு கோயில் இருந்துச்சுங்க. அந்த கோயிலுக்கு போகிற பாலம் உடஞ்சிருச்சு, அதை கட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் அங்கே போக முடியல. அப்புறம் கஸ்டமர் சரி குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே பக்கத்துலேயே குளிச்சுட்டுங்க, அந்த ஆற்றுலேயே ஒரு ஓரத்தில் குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்துட்டாங்க. இதுதான் அந்த கோயிலுங்க. இந்த கோயிலை முடிச்சுட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். மழை வேறு லைட்டாக அப்போ ஆரம்பிச்சிது. இங்கே தான் உண்மையான ஆனைக்கட்டியே நாங்கள் பார்த்தோங்க. அந்த பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்க, மழை அப்படியே வே அப்படியே இந்த பனி இதெல்லாம் அப்படியே மழையும் பெய்யுது பனியும் பெய்யுதுங்க. அருமையாக இருந்துச்சு. ஊட்டியில் இருக்கிற ஒரு ஃபீலே இங்கே வந்ததுக்கப்புறம் கொடுத்துச்சு. இந்த கோயிலில் பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கஸ்டமர் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு வீடியோ எடுத்துட்டுங்க அப்படியே கிளம்பியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்போம், காற்றடிக்குங்க ஜர்க்கின் இந்த மழைக்காய் இது மாதிரி போட்டு பறக்கிற மாதிரி வீடியோலாம் போட்டிருப்பாங்க ரீல்ஸில். அந்த இடங்க இது வந்து ஃபாரஸ்ட்டு வந்து இப்போ இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அலோடு இல்லைன்ட்டாங்க. அங்கே நிறைய விபத்துக்கள் நடக்குது அப்படின்ட்டுங்க. அங்கேருந்த ஒரு ஃபாரஸ்ட்கார் வந்து எங்களுக்கு சொன்னார். நாங்கள் முன்னாடி மட்டும் நின்று வீடியோ எடுத்துக்கிறோன்னு சொல்லி கேட்டு தான் எடுத்தோம். அந்த போர்ட்லேயே போட்டிருக்குது not allowed, எங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு இங்கிலீஷில் போட்டிருந்ததுங்க. நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியல, அதனால் அதை தமிழில் சொல்கிறேன். என்ன போட்டுருந்துச்சுன்னு தெரியலிங்க. அவர் வந்து சொல்லிட்டு போனார். கஸ்டமர் நாங்களாம் பார்த்துட்டு சரி கிளம்பலாம் ஒரு அரை மணி நேரம். அப்படியே அந்த பனி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொர்க்க பூமி மாதிரி இருந்ததுங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா அங்கேருந்து நேராக வீட்டுக்கே வந்தாச்சுங்க, ரூமுக்கே வந்தாச்சு. வந்து அப்புறம் குழந்தைக்கு இட்லி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இட்லி கிடைக்கலிங்க எங்கேயுமே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கடை இருந்துச்சுங்க, தலசேரின்னு சொல்லிட்டு. அங்கே தான் கிடச்சிது, இட்லி இருந்ததுங்க. இட்லி வாங்கிட்டுங்க அப்படியே நம்ம கொடுத்துட்டு அப்புறம் ஹோட்டல் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பார்சல் வாங்கிட்டு போயிங்க. இதுதான் நம்ம தங்கியிருந்த ஹோட்டலுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் செல் நம்பரும் அந்த பேர்லாம் போட்டிருக்குறேங்க. வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த செல் நம்பர் கூப்பிட்டு புக் பண்ணி போகலாம். ஆன்லைன்லேயும் புக் பண்ணிட்டு போய்க்கலாங்க. செல் நம்பரில் புக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஆன்லைனில் வந்து சில டைம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் ஆன்லைன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வியூ பாயிண்ட்டு மலையொட்டியே இருக்குங்க. அந்த மலைக்கு அந்தால தான் அந்த வியூ பாயிண்ட்டுங்க. நான் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் அந்த ஃபஸ்ட்டு வியூ வியூ பாயிண்ட் காட்டினதுங்க. நம்ம பார்த்திங்கன்னா அந்த பார்த்திங்க இந்த இதுக்குள்ளே பாருங்கள், சாப்பிட்டு சமைச்சிக்கலாம். ச டைனிங் டேபிள் இருக்குதுங்க, டிவி இருக்குது, பெட்டு கிட்டு எல்லாம் நீட்டாக அருமையாக இருந்ததுங்க. உண்மையாலுமே என்ன சொல்கிறது, கீ நீட் அண்ட் க்ளீன் தாங்க. பாத்ரூம்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. அவங்ககிட்ட விசாரித்தேன், ஒரு கஸ்டமர் கிளம்பிட்டாங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த கஸ்டமருக்கே கொடுப்போம். இல்லாட்டி அவங்கள வெயிட் பண்ண சொல்லி தான் நாங்கள் இது பண்ணுவோம். இல்லை பரவாயில்லன்னா சொன்னால் கேட்க மாட்டாங்க, நாங்கள் க்ளீன் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா அதான் எங்களுக்கு, அதனால தான் இது எப்பயுமே புக்கிங்லேயே இருந்துகிட்ருக்கு. இப்போ நாங்கள் கிளம்புனதுமே அடுத்த கஸ்டமர் ரெடியாக இருந்தாங்க. நான் கிளம்புனதுமே வந்துட்டாங்க.
அப்புறம் நம்ம அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டுங்க பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் வந்து பக்கத்தில் ஒரு கோயில் இருந்துச்சுங்க. கஸ்டமர் ஒரு கோயில் கேட்டாங்க. அந்த கோயிலில் போய் சாமி இங்கே இருக்கு பாருங்க, சாமியை கும்பிட்டு அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டு இன்னொரு இடத்துக்கு கிளம்புனாங்க. அருமையாக இருந்ததுங்க. ஜல்லிப்பாறையா ஜல்லி ஜல்லிப்பாறை என்னென்னமோ சொன்னாங்க ஒரு ஏரியா. அங்கே போய் அங்கேயும் பார்க்க முடியல. திரும்பி கோயம்புத்தூரே வந்துட்டேங்க. வந்து கடைசியாக அனுபவி கோயிலில் சாமி கும்பிட்டுங்க அவ்வளோதான் கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்கோ.